மதுரை மகாலிங்கம் மாமதுரை தந்த சொக்கலிங்கம், மதுரை மகாலிங்கம் மாமதுரை தந்த சொக்கலிங்கம், நல்ல வாரம் கொடுத்திடும் காசி தனுஷ் கோடி ராமலிங்கம், மனித தெய்வமாக வாழ்ந்து வந்தாரே தென்னாட்டு சிங்கம், மனித தெய்வமாக வாழ்ந்து வந்தாரே தென்னாட்டு சிங்கம், எங்கள் மாபசும் பண்ணதுதான் கொடுத்த முத்துராமலிங்கம் முத்துராமலிங்கம் முத்துராமலிங்கம். எதுகை மோனை தமிழ் இலக்கியம் இலக்கணம் கற்றவர், எதுகை மோனை தமிழ் இலக்கியம் இலக்கணம் கற்றவர், அன்னை இந்திராணி செய்த தவத்தினால் உதித்திட்டவர், சதுரகிரி மலை சாது சன்னியாசியை பார்த்தவர், நேதாஜி சாகவில்லை என்று நேரு இடத்திடம் சொன்னவர். ஓ மதுரை மகாலிங்கம் மதுரை தந்த சொக்கலிங்கம், இறக்கும் தருவாயில் தேர்தலிலே போட்டியிட்டார் ஐயா, இறக்கும் தருவாயில் தேர்தலிலே போட்டியிட்டார் ஐயா, சொந்த எல்லை தொகுதிக்கு வாராமலே வெற்றி பெற்றார் ஐயா, பறக்குந்த உலகத்தில் இருப்பதை அறிந்து சொன்னார் ஐயா, பறக்குந்த உலகத்தில் இருப்பதை அறிந்து சொன்னார் ஐயா, இதை பார்ப்பதற்கு அத்தனை பேர்களோ ராக்கெட்டை விட்டான் ஐயா. ஓ மதுரை மகாலிங்கம் மதுரை தந்த சொக்கலிங்கம், எங்க சொக்கலிங்கம், நல்ல வாரம் கொடுத்திடும் காசி தனுஷ் கோடி ராமலிங்கம், தியாக சொரூப தலைவனாய் தேவர் திகழ்ந்தவர், தியாக சொரூப தலைவனாய் தேவர் திகழ்ந்தவர், மதுரை சங்கம் முழங்கிய திருநகரில் மறைந்தவர், ஆகம வேதங்கள் அத்தனையும் தேவர் கற்றவர், ஆகம வேதங்கள் அத்தனையும் தேவர் கற்றவர் என்று ஆப்ப நாட்டு பாலுசாமி தேவர் பாடினாரு. மதுரை மகாலிங்கம்மா மதுரை தந்த சொக்கலிங்கா, எங்க சொக்கலிங்கா, நல்ல வாரம் கொடுத்திடும் காசி தனுஷ் கோடி ராமலிங்கம். எனது ஐயாவுடைய புகழை எனது அருமைக்கு நடித்து கொடுத்த எனது அருமைக்குரிய பஷீர் ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.